நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு காணொலியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இந்த காணொலியில எதை குறித்து நாம காண இருக்கின்றோம் அப்படின்னா, உலக பொருளாதார மன்றம் ஒரு ஆய்வு நடத்துறாங்க. என்ன ஆய்வு அப்படின்னா, அடுத்த 10 ஆண்டுகளுக்கு உலக நாடுகள் சந்திக்க இருக்கின்ற பிரச்சனைகள் குறித்து அந்த ஆய்வு நடத்துறாங்க. அதில் இரண்டா பிரிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அடுத்த 2 ஆண்டுகள், அதாவது குறுகிய காலங்களில் சந்திக்க இருக்கின்ற பிரச்சனைகள், ஆபத்துக்கள், அது குறித்து. அடுத்த 10 ஆண்டுகள், நீண்ட கால திட்டமாக அடுத்த 10 ஆண்டுகளில் சந்திக்க இருக்கின்ற பிரச்சனைகள். இதுல மிக அதிர்ச்சியான ஒரு விடயம் என்ன அப்படின்னா, இந்த குறுகிய காலகட்டங்களில் இந்தியா சந்திக்கின்ற பிரச்சனைகள் மட்டுமல்ல, உலக நாடுகளே சந்திக்கக்கூடிய பிரச்சனையா போலி செய்திகளை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க நிறைய விடயங்களை எடுத்து அதில் ஆய்வுக்கு உட்படுத்துகிறாங்க. அது என்ன அப்படின்னா, பொருளாதாரமாக இருக்கட்டும், வேலைவாய்ப்பின்மையாக இருக்கட்டும், அல்லது நாட்டில் நிலவக்கூடிய பயங்கரவாதம் அல்லது தீவிரவாதம், அதே போல் தொழிலாளர்களுக்கான அந்த வருமானம், உரிய வருமான பிரச்சனைகள், பருவநிலை காலமாற்றம், இப்படி பல விடயங்கள் குறித்து அந்த ஆய்வு மேற்கொள்கிறாங்க. அதில் அதிர்ச்சியான விடயம் தான் அந்த போலி செய்தி. உலக நாடுகள் அனைத்திற்குமே பார்த்தீங்க அப்படின்னா, இந்த குறுகிய காலகட்டங்களில், அதாவது 10 வருடங்கள் இல்லாமல் அடுத்த 2 வருடங்களுக்கு சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்றதுல இந்த போலி செய்தி பரவுதல் பார்த்தீங்க அப்படின்னா முதன்மை இடம் பெற்றிருக்கிறது. உலக நாடுகள் அனைத்திற்குமே இது ஒரு தலைவலியாக உருவெடுத்திருக்கு, போலியான செய்திகள் மக்களிடம் பரப்ப செய்வது. சரி, இதுல என்ன இன்னும் முக்கியமாக நாம கவனிக்கக்கூடிய ஒரு விடயம் அப்படின்னா, இந்த போலி செய்திகளை பரப்பக்கூடிய இருக்கு இல்லையா நாடுகள், அந்த நாடுகளில் முதல் இடத்துல இந்தியா தான் இருக்கு. இந்தியாவில் தான் மிக அதிக அளவில் போலியான செய்திகள், பொய்யான செய்திகள் பரப்பப்பட்டு வருகிறது அப்படின்னு அந்த ஆய்வறிக்கை சொல்லுது. அதன்படி பார்க்கும்போது இது நம்ம இந்தியா வேற எதுலையோ நல்ல ஒரு விடயத்துல நல்ல சாதனையில முதலிடம் வந்தால் நம்ம பெருமை கொள்ளலாம். போலியான செய்திகளை பரப்புவதில் இந்தியா முதலிடம் வகிக்கின்றது அப்படின்றது பெருமைக்குரிய விடயம் அல்ல, மிகவும் வேதனையான ஒரு விடயம்தான். அதே வேளையில் ஏன் இந்த போலி செய்திகள் முதன்மை இடம் பெற்றிருக்கின்றது, இதற்கு முக்கிய காரணம் என்ன? இந்தியா மட்டும் கிடையாது. இதில் கவனிக்கத்தக்க விடயம், அடுத்த 1-2 ஆண்டுகளில் பல நாடுகளுக்கு தேர்தல் நடக்க இருக்கின்றது. இந்தியா, அமெரிக்கா, இன்னும் சுற்றி இருக்கக்கூடிய சில நாடுகள், இப்படி பல நாடுகளுக்கு தேர்தல் நடக்க இருக்கின்றது. அப்போ தேர்தலை ஒட்டி இந்த பொய் செய்திகள் மிக பெரிய அளவில் உருமாறும், தீவிரமடையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. வாக்கு சேகரிப்பிற்காக மக்களிடம் பொய்யான வாக்குறுதிகளை கொடுப்பது, பொய்யான திட்டங்களை கொண்டு சேர்ப்பது, இல்லாத ஒன்றை இருப்பதாகவும் நடக்காத ஒன்றை நடந்ததாகவும் நடந்த ஒன்றை நடக்கவே இல்லை என்பதை போலவும் இந்த போலியான செய்திகள் வந்து பரப்பப்பட உள்ளது, பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அதே போல மக்களுக்கிடையே வந்து பிளவு ஏற்படுத்துவது, இப்படி பல விடயங்களை வந்து இந்த போலி செய்திகள் மூலமாக ஆதாயம் அடைய இருக்கின்றார்கள் அரசியல்வாதிகள் அப்படி என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதில் இந்தியா முதலிடம் இருக்கு என்பதுதான் இப்போ வேதனைக்குரிய விடயம். சரி, இதை நம்ம சில விடயங்கள் வந்து அலசி பார்க்கின்ற பொழுது இந்த ஆய்வறிக்கை சொல்வது உண்மைதானா? உண்மையாகவே இந்தியாவில் போலியான செய்திகள் மிக அதிக அளவில் பரப்பப்படுகின்றதா? யார் பரப்புகின்றார்கள்? சில உதாரணங்களோடு நாம் பார்ப்போம். அதாவது இன்றைய நவீன காலகட்டங்களில் தொழில்நுட்பம் மிகப்பெரிய அளவில் வளர்ந்துட்டு வருது. இன்று ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரிடமும் தனிப்பட்ட முறையில் வந்து கைபேசி பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல் நாம் அதை பார்க்க முடியுது. அப்போ இதில் மிகப்பெரிய சவாலாக எது இருக்கும் அப்படின்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி என்று சொல்லக்கூடிய செயற்கை அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கக்கூடிய இந்த போலி செய்திகள் தான் வந்து மிகப்பெரிய சவாலாக இனிவரும் காலங்களில் இருக்கும், குறிப்பாக அடுத்து 2 ஆண்டுகளுக்கு இருக்கும் அப்படின்றத குறிப்பிட்டு சொல்றாங்க. அதே போல இந்த பொய் செய்திகள் உண்மையாகவே பரப்பப்படுதா இந்திய நாட்டில் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். சில செய்திகளை நாம இப்போ பார்ப்போம். குறிப்பாக மிக சமீபத்தில் இப்போ நடந்த ராமர் கோவில் கும்பாபிஷேகம் ஜனவரி 22 பார்த்தோம் அப்படின்னா, ஒட்டுமொத்த இந்திய நாட்டை சார்ந்த இந்திய மக்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, குறிப்பாக இந்துக்கள் வந்து அதை கொண்டாடினார்கள், வரவேற்றார்கள், அகம் மகிழ்ந்தார்கள். பல ஆண்டு கனவு, பல நூற்றாண்டு கனவு நிறைவேறியதாக மகிழ்ச்சி அடைந்தார்கள். இதில் கூட பாஜக எந்த அளவுக்கு அரசியல் செய்தது, பொய் செய்திகளை பரப்பியது என்பது வந்து நம்ம எல்லாருக்கும் கண்கூடா தெரியும். நிர்மலா சீதாராமன் ஒரு மத்திய நிதி அமைச்சர். அவர் நினைத்திருந்தால் இல்லை, அவர் ஒரு ஆன்மீக குடும்பத்தை சார்ந்தவர், தீவிர இந்து, பிராமின் வேற. அவங்க அப்பேற்பட்ட சிறப்பு மிக்க வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தில் போயிட்டு கலந்துக்காம தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு அரசியல் பண்றாங்க அப்படின்னா அது புரிஞ்சிக்கணும், மக்கள் தான் புரிஞ்சிக்கணும். ராமர் கோவில் என்பது அரசியல் உள்ளடக்கப்பட்ட ஒரு விடயம்தான் என்பதை புரிஞ்சிக்கணும். முழுக்க முழுக்க வெறும் ஆன்மீகம் சார்ந்த ஒரு இந்து மதம் சார்ந்த ஒரு விடயமா நம்ம கடந்து போக முடியாது. அது அரசியலும் உட்கலந்த அரசியல் ஆதாயம் தேட சார்ந்த ஒரு விடயமாகத்தான் நான் எடுத்துக்கொள்ளணும்.
அதன் அடிப்படையில் தான் நிர்மலா சீதாராமன் அவர்களாகட்டும், அண்ணாமலையாக இருக்கட்டும், ஏனையோர் யாராக இருந்தாலும் சரி, நேரடியாக சென்று குடமுழுக்குக்கு சென்று கலந்து கொள்ளாமல் தமிழகத்திலே சுற்றி வந்து அங்கங்கே அமர்ந்து கொண்டு பேட்டி அளித்து கொண்டு தமிழக அரசு, திராவிட மாடல் அரசு இந்துக்களுக்கு எதிராக செயல்படுகிறது, கோவில்களில் வந்து சிறப்பு பூஜை நடத்த அனுமதிக்கவில்லை, அப்படி பல குற்றச்சாட்டுகளை இவங்க முன் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. கும்பாபிஷேகம் நடக்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்கூட்டியே எப்பயோ அறிவிச்சிட்டாங்க, இந்த தேதியில தான் குடமுழுக்கு நடக்க போகுது அப்படின்றது. அப்போது காவல்துறை தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க, அந்த கடிதங்கள்லாம் வலைதளத்தில் வந்து அதை பார்க்கும்போது முன்கூட்டியே அனுமதி பெறலை, எந்தெந்த துறைகளிடம் அனுமதி பெறணுமோ அதெல்லாம் பெற்று முறையாக வரல அப்படிலாம் அவங்க சொல்றாங்க. அப்போது உங்களுக்கு நல்லா தெரியுது கும்பாபிஷேகம் நடக்க இந்த தேதியில தான் நடக்க போகுது அப்படின்னா அதற்கான அந்த முன் அனுமதி பெறுவது, எந்தெந்த துறைகளிடம் அனுமதி பெறுவது, அது எல்லாத்தையும் நீங்கள் முன்கூட்டியே செய்து அந்த அனுமதிகளை பெற்று நீங்கள் வந்து ஏற்பாடு செய்திருந்தால் நீங்கள் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு சரியாக இருந்திருக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, நாளைக்கு கும்பாபிஷேகம் அப்படின்னா இன்னைக்கு தான் வந்து அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாற்றுறாங்க. நாளைக்கு கும்பாபிஷேகத்தை வச்சு இன்னைக்கு போயிட்டு நீ கொடுக்குற இடத்துல நான் அனுமதி கொடுக்கணும் அப்படின்னா காவல்துறை எப்படி கொடுப்பாங்க, அரசாங்கம் எப்படி கொடுக்கும்? ஏன்னா இது சாதாரண ஒரு நிகழ்வு கிடையாது, இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு இடையே தீர்வு காணப்பட்டிருக்கின்ற ஒரு நிகழ்வு. அப்படி இருக்கின்ற பொழுது இதை சார்ந்து எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துவிடக்கூடாது என்பதில் அரசும் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாகத்தான் இருந்தாக வேண்டும். சிறிது அச்சமும் இருக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு சூழலில் வந்து இதற்கான முன்னேற்பாடுகள், இதற்கான முன் அனுமதிகளை வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு முன்பாகவே, குறைந்தது ஒரு 20 நாட்களுக்கு முன்பாகவே வந்து பாஜகவினர் வந்து இதை செய்திருக்க வேண்டும். ஆனால் நாளை கும்பாபிஷேகம் என்றால் இன்றுதான் அல்லது 2 நாட்களுக்கு முன்பாகத்தான் இந்த ஏற்பாடுகளை செய்வோம் அப்படின்னு சொல்லி அதை ஒரு அரசியலாக மாற்றி தமிழக அரசு அனுமதி தரல, அது என்னென்ன இதெல்லாம் பண்ண முடியுமோ ஆளுநர் உட்பட, அதாவது ஆளுநர் சொல்றார், கோதண்டராமர் கோவில் அர்ச்சகர்களுடைய முகத்துல வந்து ஒரு பயத்தை பார்த்தாராம். உடனே அர்ச்சகர் பேட்டி கொடுக்குறாரு, கடுமையான பணிச்சுமை, இரவுலாம் முழிச்சிட்டு இருந்து பணி செய்தோம், சாமிக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம், அதனால தான் முகம் வாட்டமாக இருந்தது, பயம்லாம் எதுவும் இல்லை, அச்ச உணர்வுலாம் எதுவும் இல்லை, அரசு எதுவும் நெருக்கடி தரவில்லை அப்படின்னு உடனே அவர் பேட்டி கொடுக்குறாரு. அப்போ ஆளுநர் இந்த இடத்துல வந்து ஒரு பொய் செய்தியை பரப்பியிருக்கிறார், அவதூறுகளை பரப்பியிருக்கிறார். நிர்மலா சீதாராமன் அவர்களும் அவர் நேரில் சென்று கண்டுகளித்திருக்க வேண்டிய ஒரு கும்பாபிஷேகத்தை, குடமுழுக்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் அமர்ந்து கொண்டு பெரிய திரையில் பார்க்கிறேன் என்று அரசியல் செய்து கொண்டிருந்தார். தமிழக அரசின் மீது அவதூறுகளை, பொய் செய்திகளை பரப்பி கொண்டிருந்தார்கள். நிர்மலா சீதாராமன், அண்ணாமலை, யார் யாரெல்லாம் செய்ய முடியுமோ அந்த குழுவினர் எல்லாரும் செய்து கொண்டிருந்தார்கள். இது ஒரு வகையான போலி செய்தி பரவுவது.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சில நாட்களுக்கு முன்பாக பார்த்திருப்போம், நடிகை ராஷ்மிகா மந்தனா அவர்களுடைய உருவத்தை வந்து அந்த ஏஐ டெக்னாலஜி மூலியமாக, செயற்கை தொழில்நுட்பத்தின் மூலியமாக அவர்களுடைய உருவத்தை எடுத்து வேறொரு பெண்ணின் உருவத்தோடு முகத்தோடு மட்டும் பொருத்தி அதுக்கப்புறம் ஆபாசமாக அவர்கள் வந்து நிற்பதை போன்ற ஒரு காணொளி மிகப்பெரிய அளவில் வந்து பரவியது சமூக ஊடகங்கள். அது செயற்கை தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட ஒரு காணொளி தான். பார்ப்பவர்கள் உண்மையாகவே அது ராஷ்மிகா மந்தனா தான் என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். அதற்கு பிறகு அது வந்து விளக்கம் கொடுக்கப்பட்டு பலரால் கண்டிக்கப்பட்டு அதன் பிறகு காவல்துறை நடவடிக்கை எடுத்து சம்பந்தப்பட்ட நபரை கைது செய்திருக்கிறது. இது போன்ற பல காணொலிகள் வந்து இந்த செயற்கை தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி போலியாக உருவாக்கப்பட்டு வருகின்றது. இனி வரும் காலங்களில் இது மிக தீவிர தன்மை அடையும் அப்படி என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அதை தான் வந்து உலக பொருளாதார மன்றமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சுட்டி காட்டியிருக்கிறாங்க. சற்று பின்னோக்கி பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஐயா பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய பட்டப்படிப்பு, இது ஏதோ படிச்சேன்னு சொல்கிறாரு, காலேஜ் போனால் டிகிரி வாங்கணும்லாம் ஐயா சொல்கிறாரு, பட்டம் வாங்கணும்னு. ஆனால் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்டால் அதுக்கான பதில் எதுவும் வரலை. சரி, தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தான் நீங்கள் தர முடியாது, அந்த சட்டத்தையே மாற்றிட்டீங்க. தகவல் அறியும் உரிமை சட்டம்லாம் நிறைய மாற்றங்களை பாஜக கொண்டு வந்து விட்டது. ஒரு நாட்டின் பிரதமர் வெளிப்படையாகவே வந்து நான் படித்தேன் இல்லை படிக்கலைன்னு சொல்லிட்டு போகலாம். ஆனால் பிரதமர் மோடியினுடைய அந்த பட்டப்படிப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா போலியானது, அவர் படிக்கலை என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இதுவரைக்கும் வந்து பாஜகவினர் அவர் படித்திருக்கிறார் என்பதை போன்ற ஒரு போலியான செய்தியை தான் மக்கள் மத்தியில் வந்து பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அதிகார பலத்தை கொண்டு, அதிகாரம் இருக்கின்ற ஒரு காரணத்தினால் அவர்கள் வந்து இதை பரப்பிட்டு இருக்காங்க. உண்மையாகவே படிச்சிருந்தாருன்னா இதை இவ்வளோ மூடி மறைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. படித்த படிப்பு எவனா மூடி மறைப்பானா? அதுக்கான ஆவணங்களை கொடுக்க எவனா தயங்குவானா? எதுவும் கிடையாது. பொது வெளியில ஒரு நகலை வெளியிடுறதுல என்ன பிரச்சனை இருக்க போகுது? எதுவும் கிடையாது. அதுக்கு அடுத்ததாக இது ஒரு போலி செய்தி எப்படி பரவுதுன்றதுக்காக எப்படி மக்களை ஏமாற்றுகிறார், முட்டாளாக்குகிறார்கள். ஒரு அரசியல் சட்டம், அதாவது ஒரு பட்டம் பயின்றவர் போல பிரதமர் மோடி அவர்களை வந்து சித்தரித்தார்கள். அதில் எந்த அளவிற்கு அவர்கள் நாடகமாடினார்கள், பொய்யாக பரப்பினார்கள் என்பது எல்லாருக்கும் தெரியும். அடுத்து அதற்கும் சற்று முன்னோக்கி சென்றால் இதற்கெல்லாம் ஒரு பிள்ளையார் சுழி போட்டவர் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா காலங்காலமாக பொய் தகவல்கள் பரவுவது நடந்து வரக்கூடிய ஒரு விடயம்தான். அதை மிகப்பெரிய அளவில் உருமாற்றம் செய்து மக்களிடம் வந்து கொண்டு சேர்த்து இன்று நாட்டிற்கு கடந்த 10 ஆண்டுகளாக மிக மோசமான ஒரு பிரதமரை அளித்த ஒரு பெருமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரசாந்த் கிஷோர் அவரை சேரும். PK என்று சொல்லக்கூடிய பிரசாந்த் கிஷோர். இவர் யார் என்று எல்லாருக்குமே தெரியும். அரசியல் கட்சிகளுக்கு வியூகங்களை வகுத்து கொடுப்பவர். எப்படி மக்களை ஏமாற்றுவது, எந்த அளவிற்கு பொய் செய்திகளை பரப்புவது, கொண்டு சேர்ப்பது, எப்படியெல்லாம் பொய் பேசினால், பொய் செய்திகளை பரப்பினால் மக்கள் நம்புவார்கள், வசீகரமாவார்கள், ஏமாந்து வாக்களிப்பார்கள், அதிகாரத்தை பெறலாம். இதுதான் வந்து பிரசாந்த் கிஷோருடைய முழு நேர பணியாக இருந்து வந்துள்ளது. அவருடைய அந்த பொய் செய்திகளை பரப்பும் ஒரு யுக்தியை பயன்படுத்தித்தான் குஜராத்தில் மீண்டும் வந்து மோடி அவர்கள் வந்து முதலமைச்சரானார், மூன்றாவது முறையாக நினைக்கிறேன். அதன் பிறகு மீண்டும் அந்த பொய் பிம்பங்கள், பொய் கட்டமைப்புகள், பொய் செய்தி பரவல் வந்து பார்த்திங்க அப்படின்னா கை கொடுத்ததை பார்த்த அனுபவத்தில் மோடி அவர்கள் 2014 தேர்தலையும் பிரசாந்த் கிஷோரை வச்சு அந்த பொய் செய்திகளை மோடி அலை என்று பொய் அலையை உருவாக்கி மக்களிடம் கொண்டு சேர்ந்து மிகப்பெரிய அளவில் வந்து அந்த பொய்களை பரப்பி குஜராத் மாடல் எல்லாம் என்று பேச வைத்து இல்லாத ஒன்றை கட்டமைத்து மக்களை முட்டாளாக்கி மிகப்பெரிய அளவில் இந்த பொய் செய்திகளை பரப்பி பொய்யின் மூலம் அதிகாரத்தை பெற முடியும், பொய்யை உண்மையாக்க முடியும், பொய்யை மக்கள் நம்ப செய்ய முடியும் என்ற அளவிற்கு அந்த ஒரு விளம்பர யுக்தி இருந்தது. பொய் வதந்தி பரப்பக்கூடிய அந்த விடயம், வியாபாரம் சார்ந்த நோக்கம் சார்ந்த அந்த ஒரு விடயம் வந்து மிகப்பெரிய அளவில் பாஜகவுக்கும் கை கொடுத்தது, பிரசாந்த் கிஷோருக்கும் வந்து ஒரு அடையாளத்தை கை கொடுத்தது. அதன் பிறகு பிரசாந்த் கிஷோர் பல கட்சிகளுக்கு வந்து திமுக உட்பட திரிணாமுல் காங்கிரஸ், JDU, அதே போல் YSR நினைக்கிறேன் ஆந்திராவில், இப்படி பல கட்சிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கூட பல கட்சிகளுக்கு வந்து அவர் பொய்களை அள்ளி விடுவது எப்படி, பொய்களை பரப்பி விடுவது எப்படி அப்படின்லாம் ஆலோசனை கொடுத்து நல்லா பணம் சம்பாதிச்சுட்டு போயிட்டாரு. இனிமேல்ட்டு அந்த தொழில் பண்ண போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் கட்சி பக்கம் போயிட்டார். அப்போது ஒரு பொய்யை எப்படி லாபகமாக கடத்துவது, பரப்புவது என்பதை வந்து மிக பிரபலமான ஆளாக பிரசாந்த் கிஷோர் விளங்கினார் என்பது எல்லாருக்கும் தெரியும். அப்படி பரப்பப்பட்ட பொய்யால் தான் இப்படிப்பட்ட ஒரு பிரதமரை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதையும் நீங்கள் மறந்துடாதீங்க. பொய் தானே, வதந்தி தானே, அதில் என்ன பிரச்சனை நாட்டுக்கு வந்துரும்னு யாரும் கேள்விகளை கேட்டுறாதீங்க. இப்படி பல விடயங்களில் வந்து இந்த பொய் தகவல்கள் பரப்பப்பட்டு கொண்டே இருக்கிறது. உண்மை வந்து வெளிவராமலே தடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. இந்த போலி செய்தி பரவுதல் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிகவும் ஆபத்தான ஒரு விடயம்தான்.
என்ன சொல்றது, திமுக எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் தேர்தல் வாக்குறுதியில் சொன்னது ஒன்று, செயல்பாட்டில் வர்றது ஒன்று. அதுவே ஒரு போலி பரப்புரை தான், போலி செய்திகளை கடத்துவது தான். எல்லாருக்கும் எல்லா மகளிருக்கும் மாதம் 1000 ஓய்வூதியம் என்றார்கள். எல்லா மகளிருக்கும் மாதம் 1000 உரிமை தொகை என்றார்கள். அதன் பிறகு தகுதியுள்ளவர்களுக்கு என மாற்றினார்கள். அதே போல தான் வந்து இப்போது பொங்கல் தொகுப்பில் கூட அப்படி தகுதி உள்ளவர்கள் என எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மாற்றிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ உலக அளவில் இந்த பொய் செய்திகள் மிகப்பெரிய அளவில் ஒரு மோசமான விளைவுகளை உலகில் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் இந்த பொய் செய்திகள் வந்து பாதிப்பை வந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. இன்னும் ஒரே ஒரு சம்பவம் மட்டும் இறுதியாக கூறலாம். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா புலம்பெயர் தொழிலாளர்கள் பிரச்சனையில் இந்த போலி செய்திகள் வந்து எந்த அளவிற்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது, இந்திய அளவில் எந்த அளவிற்கு ஒரு விவாதமாக மாறியது, பல அரசியல் கட்சி தலைவர்கள் இதை எப்படி அணுகினார்கள், அது எல்லாமே நமக்கு தெரியும். நல்ல வேளை அது வந்து பார்த்திங்க அப்படின்னா முறியடிக்கப்பட்டது. அரசினுடைய சாமர்த்தியத்தாலும் தன்னார்வலர்களின் சாமர்த்தியத்தாலும் உண்மை என்ன என்பதை மக்களுக்கு கொண்டு சேர்த்ததாலும் எந்த ஊடகத்தை கொண்டு இந்த பொய் செய்திகள் எல்லாம் பரப்பி மக்களிடம் ஒரு மோசமான சூழ்நிலையை உருவாக்க நினைத்தார்களோ, பாஜக உட்பட, பாஜக அதில் வந்து முக்கியமான அங்கம், பாஜகவை சார்ந்தவர் தான் அதை பரப்பியவர் முதன் முதலாக மிகப்பெரிய அளவில் வடக்கில் இருந்து. அதையெல்லாம் இந்த ஊடகங்களின் துணை கொண்டு பரப்பப்பட்ட பொய்யான மோசமான செய்திகள் அது மிகப்பெரிய பாதிப்பை வந்து இந்த மண்ணில் உருவாக்கி கொண்டே இருக்கின்றது. மீண்டும் அப்படி ஒரு பொய்யை கட்டமைத்து மீண்டும் பொய் செய்திகளை பரப்பித்தான் மோடி அவர்களை ஆட்சி பீடத்திற்கு கொண்டு வர இருக்கின்றார்கள் என்பதையும் நாம் மறந்துவிட முடியாது. சரி, மோடி இல்லை வேற யாராவது வந்தால் உண்மை பேசி ஆட்சிக்கு வருவாங்களா அப்படின்னா அதற்கும் வாய்ப்பு குறைவுதான். பொய்களால் கட்டமைக்கப்பட்ட வாக்குறுதிகளால் தான் அடுத்த அதிகாரத்திற்கு வரப்போகின்ற எந்த கட்சியாக இருந்தாலும் இருக்கும் அப்படின்ற மாற்று கருத்து கிடையாது. அப்போ இந்த பொய் செய்திகள்லேருந்து நாம் விலகி இருக்கணும். பொய் செய்திகள் வந்து நாம் கண்டு அறியணும் அப்படின்னா முதல்ல நாம் முடிந்த அளவிற்கு இந்த ஊடகங்கள்லேருந்து விலகி இருக்கணும், சமூக ஊடகங்கள்லேருந்து விலகி இருக்கணும். குறிப்பாக பகிரப்படும் செய்திகள், யாராவது நமக்கு வந்து செய்திகளை அனுப்புகிறாங்க அப்படின்னா அந்த செய்தியின் உண்மைத்தன்மை என்னவென்று தெரியாமல் நாம் வந்து ஒரு முடிவுக்கு வந்துவிடக்கூடாது என்பதில் நம்ம மிக தெளிவாக இருக்கணும். நிறைய போலியான செய்திகள் தான் உலாவும் என்பதை நம்ம எப்பயும் மனதில் வைத்து கொண்டே இருக்கணும். அது உண்மையான செய்தியாக இருந்தால் கூட நாம் சந்தேகப்பட வேண்டும் என்ற ஒரு இடத்தில் தான் இப்பொழுது நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அப்பேற்பட்ட ஒரு சூழலில் எந்த ஒரு செய்தி வந்தாலும் அதை நாம் எடுத்த உடனே நம்பாமல் சற்று பொறுத்திருந்து காத்திருந்து அதன் உண்மைத்தன்மை என்ன என்பதை பல நண்பர்களோடவோ அல்லனா வந்து இணையதளங்களிலோ என்ன வாய்ப்புள்ள வழிகளோ அந்த வழிகளில் அதை ஒரு முறை இருமுறை சோதித்து அதன் பிறகு அதன் உண்மைத்தன்மையை அறிந்து கொண்டு நாம் பிறருக்கு பகிரலாம். அல்லது போலியாக இருக்கும் பட்சத்தில் அதை பகிராமல் இருப்பதுதான் இந்திய நாட்டிற்கு நாம் செய்யக்கூடிய ஊடக உலகில் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கக்கூடும் என்பது என்னுடைய கருத்து. மேலும் இந்தியா இதில் முதலிடத்தில் இருக்குது அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா மிக வருத்தத்திற்குரிய விடயம். அப்போ முதலிடத்தில் இருக்குது அப்படின்னா அரசியல்வாதிகளை மட்டும் நாம் தொடர்பு படுத்தி பொதுமக்களாகிய நாம் ஒதுங்கிவிட முடியாது. அரசியல்வாதிகளின் அந்த பலமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பொய் செய்திகளை நம்பி பகிரக்கூடிய பொதுமக்களாகிய நாம் தான். எனவே பொதுமக்களாகிய நாமும் வந்து இதில் வந்து ஒரு விழிப்புணர்வு அடையணும், ஒரு அக்கறையை எடுத்துக்கணும். போலி செய்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அதை அங்கீகரிக்காமல் நிராகரிக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை, மன தெளிவை, நிதானத்தை மக்களாகிய நாமும் பெற வேண்டும். பெற்றால்தான் இந்த மோசமான சாதனையிலிருந்து இந்திய நாடு விடுதலை அடைய செய்ய முடியும் என்பதை நான் தாழ்மையோடு கூறிக்கொள்கிறேன். மேலும் இந்த பொய் செய்தி பரவல் குறித்து மக்கள் மத்தியிலும் சரி, அரசியல்வாதிகள் மத்தியிலும் சரி, மக்களாகிய உங்கள் கருத்து என்ன என்பதை வந்து நீங்கள் தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.